ஆமாம், காற்று வந்து இப்போ அது புயல் வந்து கரையை கடந்துட்டு இருக்குது. அதனால காற்று சுற்றி சுற்றி அடிக்குதுங்க பார். ஓடெல்லாம் கிட்டு கிட்டுன்னு ஆடுது.
நம்மளுக்கு ரொம்ப ஆடுது ஓடு.
ஆடட்டும் ஆடட்டும்.
வீடியோல கேட்க மாட்டேங்குது, செல்லுல அவ்வளோ அவ்வளோ சவுண்ட் கேட்காது. கரண்ட் எங்கேயுமே இல்லை தெருவுல.
அதான் கரண்ட் போயிடுச்சு, இபிஎல் எடுத்துட்டாங்க. இவங்க இது போட்டிருக்காங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டு கிளம்புங்க.
விழுந்துடாத இது.
புயலுக்கெல்லாம் அது விழாது.
சவுதி அரேபியா, துபாயில எல்லாம் பாத்தீங்களா, டொம்மு டொம்மு டொம்முன்னு வந்து அதெல்லாம் ரொம்ப வேகம். என்னம்மா இது?
இங்க பார், எல்லாம் பிச்சுன்னு போய் நிக்குது. நம்மளுக்கு
ஐயோ காணோம்.
இருக்குது அந்த சைட்ல இருக்குது. இப்படி நான் போய் சரி பண்ணிடுறேன்.
லைட்டு போடணுமா எல்லா இடத்துலயும்? லைட்டு போட்டுக்கோங்க. என்ன கிளிப்பு ஸ்ட்ராங்கா போடணும். நிறைய கிளிப்பு தரவா? அதனாலதான் ஓடு எங்களுக்கு டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருக்கு போல. அம்மா ஐயோ, காவா தண்ணி அதுல இருக்கிறதெல்லாம் கீழே. கிளிப்பு நல்லா போட்டு விடுங்க. எத்தனை கிளிப் தான் போட்டாலும் இது. ஆயா விட்டா நல்லா சரியான தண்ணி வந்திருக்கும்லாங்க. தப்பி தவிட்டா நல்லா தண்ணி தானே நிற்கும் பயங்கரமா. அங்க ஏன் தண்ணி அப்படி நிக்குது? இங்க பாத்தீங்களா, நல்லா பிங்க் கலரோட இந்த கலர் தான் அழகா இருக்கு. இந்த ரெட் கலரு செம்மையா இருக்கு. இந்த மாதிரி கலர்ஸ் தான் வாங்கணும் போல, டார்க் கலர். பபுள் கத்திட்டு கிடக்கு உள்ள ரூம்ல. அது சண்டை போட்டு கிடக்கு போல மம்மி கிட்டயும் டேடி கிட்டயும், என்ன வெளியில விடுங்கடா அப்படின்னு.
மழை கொஞ்சம் நேரத்துக்கு தண்ணி வந்துச்சு பார்த்தீங்க.
பத்திச்சு என்னமா, மழை நின்னோடனே அப்படியே இதாயிடுச்சு. அப்பா
ஆனா அங்கெல்லாம் மோட்டர் புறத்தை தான் போகும்.
நான் பயந்துட்டே இருந்த தண்ணி அப்படியே நின்றுட்டு மழை பெஞ்சா இன்னும் அதிகமா தண்ணி வந்துருமே அப்படின்னு நினைச்சேன். நல்ல வேலை உறிஞ்சிச்சு. எப்படி தவளை கத்துது பாத்தீங்களாங்க?
அதெல்லாம் ரசிக்கணும்.
அதெல்லாம் பாட்டு பாடுது. ஓ ரிங்காரி ரிங்காரி. நம்ம எவ்வளோ மழையிலையும் நம்ம வாழை மரம் அப்படியே நிக்குது. போங்க, கையை சோப்பு போட்டு கழுவிடுங்க.
நீ போ, போய் சரி போ.
நான் போறேன். கழுவிட்டு வாங்க, இதை ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு பஜ்ஜி போட்டு காட்டுறேன் நான். சோப் போட்டு கழுவுங்க. அது என்னன்னா அந்த துணி வந்து கீழே படுது பார்த்தீங்களா, காவா கீழே வந்து அந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம் வந்துச்சு பாருங்க. அதனால கையை சோப் போட்டு கழுவ சொல்றேன். இன்னொன்று என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வந்து என்ன ஓகே, காய்கறி ஓகே, பஜ்ஜி மாவு இப்போ எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். பஜ்ஜி மாவு எங்க இருக்குன்னு தெரியுமா?
எடுத்து
எடுத்து வச்சிட்டீங்களா? தேங்க்யூங்க. நான் எவ்வளோ thank you சொல்றேன். நீங்க ஏன் நான் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு டான்ஸ் ஆடினாங்க, அதை டெலிட் பண்ணிட்டாருங்க வீடியோவை.
இங்க பாரு, நான் உங்ககிட்ட thank you சொன்னது இல்லை, சாரியும் சொல்ல மாட்டேன். ஏன் உனக்கே சொல்லலாம். நான் உனக்கு சொன்னா எனக்கே நான் சொல்லிக்கிற மாதிரி, அதனால சொல்றது இல்லை.
அடடே, இது வேற. ஓ புரியுது புரியுது, நீங்கள் நானும் ஒரே சரீரமா?
அதனால எல்லாம் சொல்றது இல்லை.
ஏ கொண்டு
ஆனா என்ன, நீ சோறு திங்க மாட்டேன், வயிற்று கெட்டுப்பேன், அது மாதிரி நான் பண்ணிக்க மாட்டேன். நான் ஒழுங்கா இருக்கணும். ஏன்னா நான் அப்பதான் நான் பேரை பார்க்க முடியும். உன்னை மட்டும் தான் பார்த்தா போதுமா? நானு
மேக கலைஞ்சிச்சு என்னமா?
மேல எங்க கலைஞ்சு ஓடிங்க நடக்குது. நீ பின்னாடி இருக்கிறது வானம் இல்லை, அது பிளாக்.
ஆமா ஓடுது.
இது மழை மேகம், புரியுதா? அது கார் மேகம்.
நம்ம புக்ல எல்லாம் மேகத்துக்கு மூஞ்சி போட்டிருக்கோம்.
மூஞ்சி புரியுதா?
ஏய் அந்த தண்ணியில கழுவுங்க.
நல்ல தண்ணி
நாங்க பாத்தீங்களா எங்க டேங்க்ல இருக்கிற தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு எப்படி தண்ணி மிச்சம் பிடிக்கிறோம். சாம் முடிப்பாடு இதுதான்.
கரண்ட் போயிடுச்சுன்னா டக்குன்னு யூஸ் பண்றதுக்காக. இல்லை
அங்க என்னன்னு தெரியல, டம்மு டிம்முன்னு வந்து கிடக்குது ரோட்ல எல்லாம். காத்து பயங்கரமா அடிக்குதுல்ல, அதான். இப்ப காத்து மட்டும் இருக்கு, மழை வருமா தெரியல. ஆனா மழை பெய்யுதுதான், நினைச்சு நினைச்சு பெய்யுது. இப்ப கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவரா மழை பெய்யாம இருக்கு. கரண்ட் தெருவுல ஃபுல்லா இல்லையாமா பாப்பா? ஃபுல்லா இல்லையா?
உள்ளதான் இல்லை.
ஆமால, வீட்டுக்குள்ளதான் கரண்ட் இருக்கு. இப்படி இப்படி தேய்ங்க, 10 விரலுக்குள்ளே விரல் விடையில விட்டு தேய்ங்க.
ஏ பண்டி, உன் சோப்பு என்ன ஸ்லோவா ஒரு விளம்பரம் பார்த்துருக்கியா?
லைவ் ஆகி தானே
ஆமா, ஹேண்ட் வாஷ் பண்ணிப்பேன்.
எப்படி மேகம் ஓடுதுல?
போமா பஜ்ஜி சுடுமா போமா. எப்படி 2 மணி தான் நைட் 2 மணி தான் பஜ்ஜி கிடைக்கும் நினைக்கிறேன்.
அதான். சரி, நான் போய் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
என்ன ரெடி பண்ற நீ?
காய்கறி கட் பண்றேன். எங்க அரிப்பு?
என்ன அரிப்பு கரிப்புன்னு?
என்னம்மா பஜ்ஜி அழைக்கிறது எங்க?
அது சின்ன நவுனுன்னா சுடு. என்ன வாழைக்காய் போட போற?
எங்க அது கூட எங்க இருக்கு நம்ம கிட்ட?
அது சும்மா வச்சு பண்ணாலே வந்துடும். வேணாம் பண்ணிட்டேன்.
எது?
நம்ம கிட்ட இருந்தது போட்டு நிறைய போட்டு மேலே போட்டு வா போலாம் வா.
போங்க போங்க, உள்ள போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நாங்கள் இப்போதைக்கு ஸ்டாப் பண்றோம். ரெடி பண்ணிட்டு உங்களை பார்க்குறோம்.
வயசா போடுறது
இங்கே பார்த்தீங்களா, ஒரு அடங்கா பிட்டாடி வாழைக்காய் கூட நம்ம ஆள் அதை கழுவிக்கோங்க. வேற மாதிரி தான் ஒரு இழைப்பா இருக்கு.
இதில் அவ்வளோதான் வருது. எல்லாம் பழகணும். இது போதாதா? அதெல்லாம் வச்சு வச்சு கொடுக்க வேண்டியது எல்லாருக்கும்.
கொடுங்க கொடுங்க. சும்மா பஜ்ஜின்னு சேஃப் எல்லாம் கிடையாது, அப்படிதானங்க?
இது வராது. இல்லை,
இப்படி வச்சு போடணும் வாழைக்காவை, இப்படி வச்சு போடணும்.
கையில் போட்டுச்சுன்னு வச்சுக்க 10 நாள் உட்காந்துக்கணும். அதனால வர்றது தான் பஞ்சு, அதை தான் இவங்க சாப்பிடணும்.
அந்த லைட் போட்டுக்கோங்க, வேற லைட் போடுங்க. அந்த அட்ஜஸ்ட் பண்றது வேண்டி தங்கம் இல்லையா?
அதை ஒர்க் ஆகல அட்ஜஸ்ட் பண்ணுறது.
அப்படியே வச்சு நல்லா துரு பிடிச்சிச்சு போல. ஆனால் நல்ல ஐட்டம் இது. என்ன சொல்றது, இதை விட அது நல்லா இருக்கும்.
என்னது இது?
Thank you so much Hema's kitchen foods bajji bonda mix. ஹேமாவாக்கு ரொம்ப thank you. அம்மா வந்து நிறைய எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க, ஓகேவா? அதில் இதை பார்த்துட்டு ஹேமாமா ஃபோன் நம்பர் யாராவது கேட்டீங்க, நிறைய பேர் ஃபோன் நம்பர் கேட்குறீங்க, கார்த்திகாக்கா அது கேட்குறீங்க, ஹேமாமா அது கேட்குறீங்க. எனக்கு இது தொடர்ந்து வருது பர்சனலாக. ஒரு சிலர் 2 பேர் இல்லை, நிறைய பேர் கேட்குறீங்க.
இல்லை, அது ஒரு வாட்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்போலாம் கொடுத்துட்டு திட்டு வாங்கியிருக்கோம்.
செம்ம திட்டு வாங்கணும். அது எப்படி கொடுக்க முடியும்ல? இப்போ
இல்லை, அப்புறமா தான் அம்மா சொன்னாங்க, பர்சனல் வந்து பர்சனல், அப்படி யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அது வந்து நல்ல பிஹேவியர் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல நாங்க கொடுக்க மாட்டோம்,
அப்போ ஒரு வாட்டி சொன்னாங்க. அதுல இருந்து நானும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
கேட்டுட்டு தான் கொடுப்போம்.
ஒரு வாட்டி கேட்காம கொடுத்து, இப்போ கேட்டால் கூட கொடுக்குறது இல்லை. வேணும்னா அவங்க பர்சனலாக வாங்கிக்கிட்டோம், நம்ம ஏன் போயிட்டு
ஏன்னா எல்லாரும் வந்து கேட்குறீங்க பேசாம எப்படி இருக்கும்.
எல்லாரும் கேட்கல, சில பேர்.
சில பேர், சாரி, சில பேர்.
எல்லாரும் ஏன் கேட்க போறாங்க?
அது ஒன்றும் இல்லை, அம்மாவோட தீவிர ரசிகர் ஃபேன்ஸ் ப்ரொமோஷனுக்கு அவங்க அம்மா அவ்வளோவா.
அதுக்கெல்லாம் அவங்க மெயில் வச்சிருக்காங்கம்மா. ப்ரமோஷன்லாம் அவங்க போய் பண்ணணும், அதுதான் கரெக்ட். ஒரு ஒரு ப்ரொசீஜர் அதுதான்.
ஆமாம், சில பேர் வீடியோவே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தவங்க கார்த்திகா காண்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கேட்டாங்க. அது எப்படி நம்ம கொடுக்க முடியும்ல? இருங்க, மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வேணும். எங்கே வைக்கணும்?
அங்கே போய் கேப்பாக இருக்குப்பா.
ஈரமாக இருக்கு, காஞ்சதான் வைக்க முடியும். ஆட்டிடு ஏம்மா, மிக்ஸ் பண்ணுறதுக்கு பவுல்.
அதாவது
ம்
இந்த அதை எடுத்து இதில் கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணு. சீ இதில் போட்டால் ஈஸியாக சீரிக்கலாம்.
ம் நான் சொல்லிட்டு போனேன், பெரிய தட்டில் வச்சு சீவுங்கன்னு.
இல்லை அது எனக்கு அந்த கட்டை வழுக்குது, கையில் கையில் கீழ்ச்சினா கஷ்டம். கொஞ்ச நேரம் வந்து இந்த ப்ராசஸிங் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு போகிறோம். மசாலா கலந்து வச்சுட்டு போயிடுறோம். இல்லை வந்துடும் கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் போயிட்டு வரோம் அக்கா வீட்டு வரைக்கும்.
வெளில போகிறோம், வெளில போகிறோம், வெளில போகிறோம். என்ன மழையில் அழுக்காயிடுவோம், அதான் ஒரு பிரச்சனை. காற்று அடிக்குது பயங்கரமாக, மண்டையில் கிண்டில் ஏதாவது விழுந்துச்சுன்னா.
ரைட்டு ஏறிட்டோம். அப்படியேவா?
வெளில போகிறோம் நம்ம கிளம்பி. ஹேய், எங்க அது குழந்தை செத்து போச்சு, நாயோட குழந்தை. அதான் போகுது நாய். அது தண்ணி பாருங்க, எவ்வளோ தண்ணி. ஆ காற்று நிற்கிது. தண்ணி ஃபுல்லாக இருக்குப்பா அந்த தெருவில். மின்னல் அடிக்குது, மழை வரும். கடைகள் எல்லாமே இருக்கு. என்ன பெட்ரோல் தான் டிமாண்ட் ஆயிடுச்சுக்கா. பா.
அதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மழை வந்துச்சுன்னா.
ம்
அதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மழை வந்துச்சுன்னா.
ம்
தண்ணி இல்லை பத்தியா?
ம்
தெரு சொல்ல தேவையில்ல.
காற்று சவுண்ட் உங்களுக்கு கேட்குதா? சரியான காற்று அடிச்சிருக்கு. கரண்ட் இல்லை போலையே.
கரெக்டாக த்ரீ ஃபேஸ் தான் இப்போ. த்ரீ ஃபேஸாக கட் பண்ணி
என்ன பண்ணீங்க?
ஆமா, இது கரண்ட் போறாங்க.
ம்
கரண்ட் எப்படி பத்துன்னு வந்து பார்த்தியா?
ம் பார்க்கல.
கரண்ட் அது கரண்ட் எங்க இல்லை.
ஓ
வந்துட்டாங்க வெளியா. இப்போ விழாது. பயங்கரமா காற்று வரும் பாரு, நிக்காம. இது நார்மல் காற்று தான்.
மணி 8.
எங்க பார்க்க வந்திருக்காங்க.
இரு இரு பார்த்து சொல்கிறேன்.
அவர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
வந்துட்டோம். நாங்கள் எங்கே போயிட்டு வந்தோம்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். எங்கள் நாத்தனார் அக்கா, என் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். சரியா? நான் நாத்தனார் எங்கள் அக்காவை அக்கா தான் கூப்பிடுவேன். அப்படியே பழகிறனால எப்படி ஜோசப் சாம வந்து அண்ணா கூப்பிடுறோம் அதே மாதிரி ரவை கிச்சடி செஞ்சாங்க. இதில் வந்து சாப்பாடு இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டுங்க. கீழே
அதுதான் நீங்க காட்டிக்கலாம். உள்ள போய் இருட்டுல சரி வெளிச்சத்துல இருட்டா இருக்கு.
இப்போ தண்ணி ஊற்றுங்க. அது வேணாம், ஒன்லி தண்ணி இதுதான் வேணும்.
இல்லம்மா, அது கழுவியாச்சு. கிட்ட வா,
நல்லா இருக்கும்டா.
போறோம் போ.
சாமியாருக்கெல்லாம் கால் கழுவுங்க. இதோட அந்த விளாக் முடிச்சிடலாமா? 15 நிமிஷம் ஆகுது. பஜ்ஜி அப்புறமா கண்டினியூ பண்ணலாமா? ஆ பஜ்ஜி வந்து அப்புறமா கண்டினியூ பண்ணுறோம் உங்களுக்கு.
ஆ
ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய் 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 பாய்.
ஒரே டார்ச்சர் பண்ணுறோம்ல இன்னைக்கு.
ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க.